சோசரோ ஃப்ரெண்ட்ஸ், தேவ பயத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கும்போது இன்னைக்கு ஆதியாகமம் 6வது அதிகாரம் 2வது வசனம். தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். அப்போ இந்த தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை தெரிந்து கொண்டார்கள் இருக்குல்ல, யார் அந்த தேவகுமாரர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஆதியாகமம் 5வது அதிகாரம் 1வது வசனத்துல தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாகவே உண்டாக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயர் பட்டியல் ஆரம்பிக்குது. அப்போ பெயர் பட்டியலுக்கு ஃபர்ஸ்ட் லைன்ல தேவ சாயலாக உண்டாக்கப்பட்ட மனுஷனுடைய வரலாறு அப்படிங்கிறத தான் அது அந்த ஃபர்ஸ்ட் லைன் நமக்கு மென்ஷன் பண்ணுது. ஆதியாகமம் 4:26 சேத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். அப்போ இந்த தேவகுமாரர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா, தேவனை தொழுது கொள்ளுகிற ஒரு சந்ததி. நம்ம காமுடைய சந்ததியை, நம்ம காயினுடைய சந்ததியை பார்த்தோம். அவனுடைய சந்ததி கர்த்தரை விட்டு தூரம் போய் உலக செல்வத்துல வாழ்கிற சந்ததியாக இருந்தது. ஆனா இந்த சந்ததி கர்த்தரை துதித்து கர்த்தரை தொழுது கொள்ளுகிற ஒரு சந்ததியாக இருக்கு. அப்போ தேவகுமாரர் மனுஷகுமாரர்னு ரெண்டு விதமாக ஜனங்கள் அந்த காலத்தை பிரிவுபட்டு இருந்தாங்க. இதுல மனுஷகுமாரர்கள் தேவனை தேடாதவர்களாகவும் தேவகுமாரர் தேவனை தேடி துதிக்கிறவர்களாகவும் இருக்கிறாங்க. அப்போ இந்த வசனத்தை பத்தி பாத்தீங்கன்னா, இந்த தேவகுமாரர்கள் என்ன பண்றாங்க, மனுஷகுமாரத்திகள், இந்த மனுஷகுமாரர்களுக்கு பிறந்த குமாரத்திகள் மேல பிரியம் கொண்டு அவங்கள என்ன செய்யறாங்க, திருமணம் முடித்துக் கொள்கிறாங்க. இதுல முக்கியமான வேர்டு சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு, அவங்கள பார்த்து அவர்களை என்ன தங்களுக்கு மனைவிகளாக்கி கொள்கிறார்கள். நம்ம இதே வார்த்தையை எங்க பார்க்கிறோம் அப்படின்னா, ஏவாள் அந்த பழம் இச்சிக்கத்தக்கதென்று கண்டு அந்த அவங்க என்ன செய்யறாங்க, அந்த பழத்தை சுவைத்து அவங்க பாவத்துக்கு உட்படுறாங்க. அப்போ இதை பார்த்தீங்கன்னா எத்தனையோ தலைமுறை கழித்து, கிட்டத்தட்ட ஒரு 15, ஒரு 20 தலைமுறைகள் கழித்து என்ன செய்து அவங்க ஆதி தகப்பன் செய்த பாவம் திரும்பவும் அந்த சந்ததிக்குள்ள நுழையுது. அப்போ இதுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, பிசாசு இன்னைக்கு நம்ம விழுகிறோம் இல்லையா, இன்னைக்கு நம்ம எதையோ பார்த்து விழுகிறோம். ஒருவேளை திடீர்னு கோபத்துல ஏதோ ஒரு வார்த்தை பேசிடுறோம், இல்லை யாரையாவது அடிச்சிடுறோம், இல்லை ஏதோ ஒரு தவறு பண்றோம் அப்படின்னா, நான் எப்படி இதை செய்தேன், நான் எப்படி யோசிக்காம இதை நான் செய்தேன் அப்படின்னு நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பாவத்தை குறித்து நமக்கு உணர்வு வரும்போது நம்ம யோசிப்போம். ஏன்னா இதுக்கு முன்பதாக ஒருவேளை நம்ம ஆதி பிதாக்கள் யாராவது ஒருவர் அந்த பாவத்துல விழுந்திருந்து கர்த்தர் அவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்தோ இல்லை ஒரு உணர்வின் இருதயத்தை கொடுத்தோ அவர் வந்து அவர்களை வழிநடத்தி வந்து அதே சந்ததியில மறுபடியும் இந்த பாவத்தை கொண்டு வந்து தேவ கோபத்தை ஏற்படுத்தலான்னு பிசாசானவன் முயற்சி செய்கிறான் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வைச்சவர்களாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப கேஷுவலாக இருக்கு இல்லையா? ஒரு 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 பையன் வந்து ஒரு பொண்ணு மேலே விருப்பப்படுறதோ அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதோ ரொம்ப நேச்சுரல். அது வந்து it's a normal hormonal changes. இப்போ பார்த்தா அப்படி தானே சொல்லுவாங்க. டீனேஜ் வயசில் இருக்கிறவங்களுக்கு, வாலிப வயசில் இருக்கிறவங்களுக்கு it's a normal behaviour. ஒரு பொண்ணை பார்த்தா அட்ராக்ட் ஆகுது. இதை பார்த்தா ஒரு பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இதெல்லாம் ஒரு பெரிய தப்பா அப்படின்ட்டு. ஆனால் இது வந்து இதுக்கு முன்பதாக அவங்க ஆதி பிதா செய்த அதே பாவம் அப்படிங்கிறத நம்ம பைபிள் வாசிக்கிற நமக்கு தெரியும். அப்போ இது போல் நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? நானோ இல்லை நீங்களோ இன்னைக்கு விழுந்த பாவம் நம்ம குடும்பத்தில் ஏற்கனவே ஏதோ நம்ம சந்ததியில் யாரோ செய்த பாவமாக இருந்திருக்குமா இல்லையான்னு நமக்கு எப்படி தெரியும்? இதில் இன்னும் பெரிய காரியம் என்னன்னா, இவங்க இப்படி நம்ம கண் பார்வையில் ஒரு பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனால் இதுக்கு தேவன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 3வது வசனத்தில், என் ஆவி என்றைக்கும் மனுஷரோட போராடுவதில்லை. அவர் அது ரொம்ப துக்கமாக சொல்கிறாரு. ஏன் ஆவி, அதாவது நான் கொடுத்த ஆவி அவனுக்குள்ளே இருக்குது, அந்த ஆவி என்ன செய்தான், போராடுதான். ஐயோ, நான் தேவனுடைய ஆவி நான் உனக்குள்ளே இருக்கிறேன், ஆனால் நீ தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்கிறியேன்னு உள்ளுக்குள்ளே இருக்கிற தேவனுடைய ஆவி போராடி கொண்டு இருக்குதான். எதுக்காக போராடுது? ஒரு பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு. வெளியே இருந்து பார்த்தா அப்படி ரொம்ப ஈஸியாக தெரியுது. ஆனால் தேவனை துதித்து தொழுது கொண்டு இருக்கிற ஒருவர் கண்ணின் பிரியத்திற்கு போய் விழுந்துட்டாங்களே. அந்த துதிக்கிற இருதயம் இன்னைக்கு கண்ணின் இச்சைக்கு, அதாவது கண் பார்க்கிற காரியத்தில் போய் விழுந்துருது. சிம்சோனுடைய காரியத்திலும் இதே தான். அவனுக்கு ஒரு பெரிய அழைப்பை தேவன் கொடுத்திருந்தார். அந்த ஸ்திரீயை கண்டு அவன் கண்களுக்கு பிரியமானவள் அப்படின்ட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றான். அப்போ அந்த கண்களினால் ஈர்க்கப்பட்டு விழுகிறது ஒரு பரம்பரை சாபமாகவே அந்த குடும்பத்துல இருக்குன்னு தெரியாம போச்சு பாருங்க. அந்த மாதிரி நாமளும் நம்ம குடும்பத்துல இருக்கிற பாவங்கள் எதனால, நான் ஏன் இவ்வளவு சீக்கிரம் இந்த பாவத்துல விழுந்தேன், ஒருவேளை இதுக்கு முன்பாக என் குடும்பத்துல நடந்த பாவமா, நான் மறுபடியும் விழுறதுனால, அதாவது தேவனை நான் வந்து ஏற்றுக்கொண்டு தேவனை துதித்து கொண்டு தேவனை ஆராதிக்கிற நான் விழுற பாவம் இதுக்கு முன்பதாகவே என் சந்ததியில எழுந்த பாவமா, இப்போ நான் விழுறதுனால தேவனுடைய ஆவி போராடுறது மட்டும் இல்லை, தேவனுடைய பெரிய கோபாக்கினை வேற வருதே அப்படிங்கிறத நம்ம அடுத்ததுல பார்க்குறோம்.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. அப்போ இதுக்கப்புறம் அந்த மனுஷகுமாரத்திகளோட திருமணம் செய்து பூமியில அந்த காலத்துல ராட்சதர்கள்லாம் பிறக்கிறாங்க. அவங்க ரொம்ப கர்த்தருக்கு விரோதமான நிறைய காரியங்கள் செய்கிறாங்க. இப்போ நான் வந்து நல்லவா, நான் நல்ல பொண்ணு அப்படிங்கிறத நான் எப்படி என்னால் சொல்ல முடியும்னா, நான் சொல்லுவேன், பாரு அவங்க எப்படி நடக்கிறாங்க பாரு, இவங்க எப்படி நடக்கிறாங்க பாரு, நான் அப்படிலாம் இல்லைப்பா, ஐயோ அவங்க இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்களே, ஐயோ நான் அப்படிலாம் நடந்து கொள்ள மாட்டேன்ப்பா, எனக்கெல்லாம் அந்த தைரியம் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். நான் கண் பார்க்குற எல்லாருமே தவறாக இருக்கிறாங்கன்னா நான் என்ன நல்லவ அப்படின்னு நினைக்கிறதுக்கான டெஃபினிஷன் எனக்கு ஏற்படவே செய்யாது இல்லையா? தேவகுமாரர்களே விழுந்து போய் எல்லாருமே மனுஷகுமாரத்திகளோடு கலந்து போய் இருக்கும்போது அந்த அந்த ஏற்கனவே இருக்கிற ராட்சசர்களும் மனுஷ தேவனை தேடாதவர்களும் இன்னும் தைரியமாக இன்னும் துணிகரமாகலாம் பாவம் செய்வாங்க. அதே தான் அதுதான் நடந்தது. மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகி இருந்தது. தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாய் இருந்தது. அவர் ரொம்ப வருத்தப்படுற அளவுக்கு அந்த காரியம் ஏற்பட்டுச்சு. எதனால? ஒரு பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணதுனால, அதாவது கண்களின் இச்சைக்கு விழுந்து போனதுனால, தேவனை துதிக்கிற நாம தேவனை துதிக்காத ஒருவரோடு உறவு வைத்துக் கொள்கிறோம் என்ற அறியாமையினால. இது வெளியே இருந்து ஒரு பாவம் வெளியே இருந்து பார்க்கும்போது சின்னதாக தெரியும், ஆனால் அதனுடைய வேர் போக போக ரொம்ப ஆழமாக இருக்குங்கிறத இந்த பகுதியில் வாசிக்கும் போது நம்ம பயத்தோடு தெரிந்து கொள்ளலாம். அப்போது அந்த மனுஷகுமாரர்கள் தேவ பயமற்றவர்களாக இருந்தாங்க. ஆனால் தேவகுமாரர்களும் அந்த மனுஷகுமாரத்திகளை திருமணம் பண்ணினதுனால அவர்களும் தேவ பயம் மற்றவர்களாக மாறி சந்ததிகள் தேவனுக்கு பிரியமில்லாதது செய்ய தைரியமும் துணிகரமும் கொண்ட ஒரு சந்ததியாக மாறுது. இதனால தான் அந்நிய நுகத்தோடு அவ்விசுவாசி இணைக்கப்படாதிருப்பானாக அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். இதனால தான் அந்த அமலேக்கியரை முழுசா அழிச்சு போட்டுரு, ஒருத்தனை கூட விடாத, குழந்தைங்களை விடாத, பெண்களை விடாதுன்னு ஏன் வேதத்துல நம்ம படிக்கும் போதெல்லாம் என்ன கர்த்தருக்கு இருதயமே இல்லையா, இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரே நமக்கு தோணும். ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற தேவ பயமற்ற தேவனுக்கு விரோதமான காரியங்கள் ஈஸியா இவங்களுக்குள்ள ஊடுருஞ்சிரும். அடுத்த சந்ததிகளை இது பாதிக்கும், அடுத்த சந்ததி கர்த்தரை விட்டு தூரம் போக ஏதுவா இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் பின் நாட்கள்ல சில சந்ததிகளை தேவன் முற்றிலுமாக அழித்து போட சொல்லுகிறார். அதனாலதான் அப்படிப்பட்ட உறவுகள், அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப், அப்படிப்பட்ட நெருக்கங்கள்லாம் நமக்கு இருக்கக்கூடாதுன்னு இந்த காலத்திலும் நம்ம சில காரியங்கள்ல கவனமாக இருக்க வேண்டியது இருக்கு. அப்போ தேவ பயத்தோடு நம்ம நடந்து கொள்வோமானால் நமக்கு நம்ம எல்லை தெரியும். நான் என் எல்லையை தாண்டி போகக்கூடாது, என் தேவன் எனக்கு கொடுத்த கற்பனையை நான் தாண்டக்கூடாதுன்னு அப்பதான் நான் புரிஞ்சுக்க முடியும். நிச்சயம் இந்த தேவ பயத்தோடு நம்ம நடந்து கொண்டு கர்த்தர் நம்மளை ரட்சித்ததற்காகவோ இல்லை நம்ம மேலே அவருடைய அபிஷேகத்தை ஊற்றினதற்காகவோ வருத்தப்பட வைக்க நாம் நடந்து கொள்ள மாட்டோம்னு நம்ம கர்த்தருக்குள்ள விசுவசிப்போம். கர்த்தருக்கு பிரியமாக நடப்போம். தேவனுக்கு பயந்து வாழ்வோம். God bless you.